Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைய நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் இந்தியாவில் சமீப காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சில சம்பவங்கள் மிகவும் வருந்தத்தக்க சம்பவங்கள், அது மட்டும் இல்லாமல் தவிர்க்கப்பட வேண்டிய சம்பவங்கள் தான், தவிர்த்திருக்கலாமே, அதை தடுத்து நிறுத்திருக்க முடியுமே அப்படிங்கிற மாதிரி சம்பவங்கள் தான். சமீபத்தில் வந்து நடந்த இந்தியா முழுவதும் வந்து திரும்பி பார்க்க வைத்த ஒரு கோரமான ரயில் விபத்தாக இருக்கட்டும், அதே போல் இப்போது சமீபத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு தான் நம்ம பேச போகிறோம். அதுதான் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹத்ராஸில் வந்து ஒரு நெஞ்சை உலுக்கக்கூடிய ஒரு சம்பவம் வந்து அரங்கேறி இருக்கிறது. ஆனால் அதை குறித்து ஒரு பெரிய ஒரு கருத்தாக யாருமே வந்து இன்னும் பெருசாக பேசலை. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியல. ஒரு உதாரணத்திற்கு தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற கள்ளச்சாராய மரணங்களை நாம் எப்படி எடுத்து இந்த உலகத்திற்கு காட்டினோமோ, அதற்கான முக்கியத்துவத்தை எப்படி கொடுத்தோமோ, அதே முக்கியத்துவத்தை அதற்கு சம அளவிலான அந்த நிர்வாக குளறுபடி, நிர்வாக சீர்கேடு அப்படிங்கிற ஒரு விவகாரத்தை நம்ம இதிலும் சொல்ல முடியும். அப்படியான ஒரு சம்பவம் தான் உத்தரப்பிரதேசம் நடந்திருக்குது. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. உத்தரப்பிரதேசத்தில் hathras அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி வந்து நடந்திருக்குது. அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்கள்ல கூட்டத்தை விட்டு வெளியேறும் போது கிட்டத்தட்ட 116 பேர் உடல் நசுங்கி கூட்ட நெரிசல்ல வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதுல பல பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் உட்பட வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி தான் மிகவும் கோரமான செய்தி. இந்த நிகழ்விற்கு வந்து இந்தியாவுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் அதே போல குடியரசுத் தலைவர் மரியாதைக்குரிய திரௌபதி முர்மு அவர்களும் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க. மானவ் மங்கள் மிலன் சத் பவனா சமகம் கமிட்டி அப்படிங்கிற ஒரு ஆன்மீக அமைப்பு தான் இந்த பகுதியில் ஒரு சொற்பொழிவுக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. போலே பாபா அப்படிங்கிற ஒரு சாமியார் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக சொற்பொழிவை வந்து நிகழ்த்துவதற்காக அவங்க வந்திருக்கிறாரு. இது வந்து hathras மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புல்ராய் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு அந்த புல்ராய் கிராமத்தில் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் அப்படியே அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுற்று வட்டார கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களும் வந்து அந்த புல்ராய் கிராமத்தில் அந்த போலே பாபாவனுடைய அந்த ஆன்மீக சொற்பொழிவை கேட்பதற்காக வந்திருக்கிறாங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள், சிறியவர்கள் அப்படின்னு எல்லா வகையான எல்லா தரப்பு மக்களும் வந்து அந்த சொற்பொழிவை கேட்பதற்காக வந்திருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா பல பெண்கள், அதிகமான எண்ணிக்கையில பெண்கள் வந்து அந்த ஆன்மீக சொற்பொழிவை கேட்பதற்கு வந்திருக்கிறாங்க. பல பகுதியிலிருந்து வந்திருக்கிறாங்க. இந்த இவருடைய போலே பாபாவுடைய பேச்சை வந்து மனமுருகி பக்தி மயக்கத்தோட கேட்ட பிறகு அவங்க என்ன பண்றாங்கன்னா அங்கிருந்து வெளியேறுவதற்கு வந்து முயற்சி பண்றாங்க. That means இவ்வளவு கூட்டம் வந்திருக்குதுன்னா அப்போ வெளியேறுவதற்கான ஏற்பாடுகளை நிச்சயமாக உத்தரப்பிரதேசத்தினுடைய hathras மாவட்ட காவல்துறை செய்திருக்க வேண்டும். அந்த காவல்துறைக்கு அதற்கான பணி இருக்கிறது. உங்களால் யூகிக்கணும் இல்லையா, இவ்வளவு கூட்டம் வந்திருக்குது அல்லது இவ்வளவு கூட்டம் வரும், இவ்வளவு பேர் வெளியேறணும் அப்படின்னா அதற்கான சகல விதமான வசதிகளையும் அவர்கள் நிச்சயமாக செய்திருக்க வேண்டும். அதனுடைய தவறு தான், அந்த நிர்வாக கோளாறு தான், நிர்வாக பிழை தான் இன்றைக்கு 116 உயிர்களை பலிவாங்கி இருக்கிறது. நெஞ்சை உலுக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்ததற்கு காரணம் முழுக்க முழுக்க அந்த மாவட்டத்தினுடைய தோல்வி, மாநில அரசினுடைய காவல்துறையின் படுதோல்வி. அதுதான் இந்த சம்பவத்திற்கு அடிப்படையான காரணமாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக அந்த பகுதி எப்படி இருந்திருக்குது அப்படின்னு செய்தியாளர்கள் விவரிக்கும் போது அந்த சொற்பொழிவு முடிந்த கையோட அல்லது முடிகிற தருவாயில அங்கிருந்து மக்கள் வெளியேற முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அப்படி வெளியேற முயற்சி பண்ணுகிற போது ஒருவர் மீது ஒருவர் இடித்து கொள்ளும் போது ஒருத்தர் அப்படியே கீழே விழுந்திருக்கிறாங்க. விழுந்தவங்க மேல அப்படியே நசுங்கி அப்படியே எந்திரிச்சு நடந்து போறதும், அது மட்டும் இல்லாம கூட்டத்துல ரொம்ப ஹைட்டா இருக்கிறவங்களுக்கு மத்தியில் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கிற பிள்ளைங்க, சிறுவர்கள், சிறுமிகள் வந்து பாத்தீங்கன்னா நசுங்கி இருக்கிறாங்க. உடல் வந்து ரொம்ப நெருக்கி இருக்கிறாங்க. அதன் காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டு பல பேர் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த பகுதியே வந்து ஒரு போர்க்களம் போல காட்சியளித்ததா வந்து தகவல்களை வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. இதன் காரணமாக அந்த பகுதியில பல மணி நேரமா மக்களின் அலறல் சத்தமும் அழுகுரலும் மரண ஓலமும் தான் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. இதுல ஒரு கொடுமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த யூபியில் இருக்கக்கூடிய hathras மாவட்டத்துல அந்த சுகாதார மையத்துக்கு கூட்டிட்டு போறாங்க இல்லையா, அங்க இருந்தவங்களை கொத்து கொத்தா கொத்து கொத்தா லாரிகள்லையும் அடுத்தடுத்த வண்டிகள்லையும் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அவர்கள் அந்த சுகாதார மையத்தில் இருக்கிறவங்களாம் அதை எக்ஸ்பெக்டே பண்ண முடியலையா, என்ன இவ்வளவு பேர் வந்துகிட்டு இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் வராங்களே அப்படின்ட்டு. உடனடியாக பல பேர் செக் பண்ணி இவங்களாம் செத்துட்டாங்க, மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே நிறைய பேர் வந்ததன் காரணமாக அவர்களுக்கு போதிய மருத்துவ வசதியை வந்து அங்கே கொடுக்க முடியல, அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அங்கே இல்லை, அந்த மாவட்டத்துக்குள்ளே இல்லை அப்படின்றதுனால பக்கத்தில் இருக்கிற மற்ற மாவட்டங்களுக்கு அங்கிருந்து அந்த பாதிக்கப்பட்டவங்களை கொண்டு போக சொல்லியிருக்கிறாங்க. பலி எண்ணிக்கை அதிகமாக உயர்ந்து கொண்டே போனதற்கு அடிப்படை காரணங்களில் ஒன்று, இவங்க கிட்ட போதிய வசதி இல்லாமல் இருந்ததன் காரணமாகத்தான். ஏன் அப்படின்னா அங்கிருந்து இட்டா மாவட்டத்துக்கு அழைச்சிட்டு போக சொல்லியிருக்காங்க.
இட்டா மாவட்டத்துக்கு கொண்டு போகும்போதே வழியில பல பேர் வந்து சிகிச்சை பலனின்றி வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா பலி எண்ணிக்கை உடனடியாக அதிகமாவதற்கான அடிப்படை காரணங்களில் ஒன்று அமைஞ்சிருக்குது. பலியானவங்களில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் சிறுமிகள் தான் அதிகம் அப்படின்னு ரிப்போர்ட் சொல்றாங்க. இதுல பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி நாங்கள் வந்து வெளியேற முயற்சி பண்ணோம். ஆனால் வெளியேறக்கூடிய பாதை அப்படிங்கிறது ரொம்ப குறுகலான பாதையாக இருந்துச்சு. அந்த குறுகலான பாதையை எல்லா தரப்பு மக்களும் பயன்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் வந்ததன் காரணமாகத்தான் இந்த நெரிசல் ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் வெளியேறக்கூடிய பாதையில் வந்து இருசக்கர வாகனங்கள், மூன்று சக்கர வாகனங்கள் நிறுத்தி இருந்தாங்க. அதனால் அதை தாண்டி எங்களால் போக முடியல. உடனடியாக கீழே விழுந்தவங்களை யாரும் தூக்கி விடவோ அது மாதிரியான சம்பவங்கள் நடக்கவே இல்லை. கீழே விழுந்தவங்க மேலேயே ஏறி குதிச்சு வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் தான் வந்து எல்லா மக்களும் இருந்தாங்க. அப்படி தான் போய்கிட்டு இருந்தாங்க. அந்த நெரிசலை தான் நானும் சிக்கிக்கிட்டேன். தெய்வ செயலால் நான் வந்து தப்பிச்சு பிழைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம பேட்டி கொடுத்துருக்குறாங்க. இவங்க ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தரப்பு, அதில் ஒரு அதிகாரி என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பவம் நடந்ததற்கு இன்னொரு முக்கியமான ஒரு காரணமும் இருக்குது. என்னன்னா, கூட்டத்தில் இருந்தவங்க பேசி முடிக்கிற தருவாயில் அந்த போலே பாபா அப்படிங்கிறவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கணும், நேரில் போய் அவர் ஆசீர்வாதத்தை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரெண்டில் இருந்திருப்பார் போல் இருக்கு. ஸோ அவருடைய ஆசைகளை வாங்கணுங்கிறதுக்காக முண்டி அடிச்சுட்டு முன்னாடி போயிருக்கிறாங்க. அவருடைய காலடி மண் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு ஒரு அதிகாரி. இப்படியான ஒரு எண்ணம் இருப்பதன் காரணமாகத்தான் இவர்கள் அந்த கூட்ட நெரிசல்ல அதிகமாக சிக்கியிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் கூடுதலாக பதிவு பண்றாரு. இது தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, பிரதமர் மோடி மற்றும் உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் ஆகியோர் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க, இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாங்க. மோடி அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது இந்த இறந்தவர்களுடைய குடும்பத்திற்காக 2 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்காக 50,000 வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாரு. இதே போல ஒரு அறிவிப்பை வந்து மாநில அரசாங்கம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, அல்லது பொதுவாக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு இடத்துல ஒரு கூட்டத்தை இவ்வளோ வரும்னு நீங்கள் வந்து அவதானிக்க ஏன் வந்து மறுத்தீங்க, ஏன் நீங்கள் அதுக்கான விஷயங்களை வந்து இறங்கலை? 116 உயிர்கள் வந்து பலியாகி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது ஒரு இயற்கை சீற்றமோ அல்லது ஒரு இயற்கை பேரழிவோ கிடையாது. மாநில அரசு அல்லது மாநில காவல்துறை, குறிப்பாக ஊப்பிலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்கவுண்டர்ஸ் வந்து கண்ணா பின்னான்னு போடுவாங்க அப்படின்னு வந்து ஒரு பேசுபொருளே வந்து மாநில காவல்துறைக்கு மேலே இருக்குது. அப்படின்னா நீங்கள் ஒரு இவ்வளவு கூட்ட நெரிசல் வரும் அப்படிங்கிறத ஏன் முன்கூட்டியே யூகிக்கல? யூகிக்காம போனதற்கான காரணம் என்ன? அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன அப்படின்னு அடுத்தடுத்த கேள்விகள் அடுக்கடுக்காக எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் பாஜக ஆளக்கூடிய ஒரு மாநிலத்தில் இப்படியான ஒரு பக்தர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது உண்மையிலேயே சரியான அளவில் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்களை கவனிக்கிறார்களா, அந்த இருக்கக்கூடிய மக்களுக்கான வசதிகளை செய்து கொடுக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறதா இல்லையா? இங்கே தமிழ்நாட்டில் இதே போல் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பலவிதமான நிகழ்ச்சிகளுக்கு போகிறாங்க வராங்க.
மிக மோசமான அளவில் இந்த சம்பவம் நடந்திருக்குது. கிட்டத்தட்ட 116 பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இது ஒரு கோர சம்பவம், தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சம்பவம். ஆனால் இந்த சம்பவத்தை குறித்து அல்லது இந்த சம்பவத்துக்கு காரணமாக குறித்து பெரிதளவில் ஊடகங்களில் பேச மறுக்கிறாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியல. இந்த hathras சம்பவம் அப்படிங்கிறது இந்த பாஜக ஆட்சி அமைந்தவரை நடக்கக்கூடிய மிக பாஜக ஆளக்கூடிய மாநிலம் நடக்கக்கூடிய மிக மோசமான ஒரு நிகழ்வாக தான் நம்ம வந்து பார்க்க முடிகிறது. இது யோகி ஆதித்யநாத் ஆட்சியினுடைய ஒரு கரும் புள்ளி, கரும் பக்கங்களில் வரக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த சம்பவத்தில் இந்த மாநில அரசாங்கத்தினுடைய தோல்வி, காவல்துறையின் தோல்வி அப்படிங்கிறது மட்டும்தான் முழுமையான ஒற்றை காரணமாக வந்து இருக்க முடியும். அங்கே ஏற்பாடுகள் நீங்கள் செஞ்சிருக்கலாம் அப்படின்னா அந்த போலே பாபாவினுடைய ஏற்பாட்டாளர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். அப்போ இந்த போலே பாபா அப்படிங்கிறவர் ஏன் சரியான வகையில் வெளியேறுவதற்கு, உள்ளே நுழைவதற்கு அல்லது வந்து மக்கள் கூட்டம் இருப்பதற்கு அப்படிங்கிற வகையில் வழிவகைகளை ஏற்படுத்தலை? அப்போ உள்ளூரில் இருக்கக்கூடிய லோக்கல் இருக்கக்கூடிய காவல்துறை தலைவர் எஸ்பிஓ அல்லது மற்ற பொறுப்புகளை டிஎஸ்பியில் இருக்கிற கேடரில் இருக்கவங்களோ ஏன் அங்கே எவ்வளோ வசதிகள் செஞ்சுருக்கிறாங்க? ஒரு தீயணைப்புத்துறை வாகனம் அங்கே இருக்குதா? மக்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடு வசதிகள் இருக்குதா? காற்றோட்டம் இருக்குதா? குடிதண்ணீர் இருக்குதா? கழிப்பறை இருக்குதா? இதெல்லாம் ஏன் நீங்கள் செக் பண்ணாமல் விட்டீங்க? அதன் காரணமாகத்தான் காவல்துறையுடைய பாதுகாப்பு அங்கே இருந்திருக்கணும் இல்லையா? அதிகமான காவல்துறையினர் பாதுகாப்பு இருந்திருக்கலாம், அல்லது பெரிய மைதானம், விஸ்தாரிக்கப்பட்ட ஒரு மைதானத்தை நடப்பதற்கு வந்து நீங்கள் அனுமதி கொடுத்துருக்கலாம். ஆனால் வெளியேறுவதற்கு ஒரு சின்ன இடத்தை வச்சதன் காரணமாகத்தான் இவ்வளவு சம்பவம் நடந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க அப்பட்டமான மாநில நிர்வாகத்தினுடைய தோல்விதான், யோகியினுடைய தோல்விதான். இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.